காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது காரைக்கால் அம்மையாருடைய அற்புதமான வரலாறு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் என்னும் ஊரில் அவதரித்தவர். அது ஒரு துறைமுகப்பட்டினம். அங்கே வணிகர் குலத்தில் அவதரித்த சிவன் அடியவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூன்று பேர் மட்டுமே பெண் நாயன்மார்கள். இதில் நாம் மங்கையர்க்கரசியார் நாயனாரை பற்றி பார்த்துள்ளோம். இப்பொழுது காரைக்கால் அம்மையாரை பற்றி பார்க்கலாம். காரைக்கால் என்பது ஒரு வணிக துறைமுகம். அங்கே பல கப்பல்கள் வணிகத்தின் பொருட்டு பல பொருட்களை கொண்டு வந்து குவிக்கும் பெரிய துறைமுகம். அங்கே செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவர் தனதத்தன் தர்மவதி. இந்த பெற்றோர்களுக்கு அவதரித்த சிவ குழந்தைன்னு தான் அவங்கள சொல்லணும். ஏன்னா சிறு வயதிலிருந்தே அவர்கள் சிவன் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார்கள். தக்க பருவத்தில் அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இறைவனின் அருளால் பரமதத்தன் என்னும் வணிகர் குலத்தை சேர்ந்த ஒரு செல்வ செழிப்புமிக்க சீமானை அவர்கள் மணந்தார்கள். இல்லற வாழ்வு இனிதாக துவங்கியது காரைக்கால் அம்மையாருக்கு. அவருடைய இயற்பெயர் புனிதவதி. இது பெற்றோர்கள் இட்ட பெயர். ஆனால் இறைவன் அவருக்கு அம்மையே என்று அழைத்தார். எதனால் என்று பார்க்கலாம். இல்லற வாழ்வு இனிதாக துவங்கியதுன்னு சொன்னோம். தன்னுடைய கடமை அவங்க செவ்வனே நிறைவேற்றி வந்தார்கள் குடும்பத்தில். அதே ஊரிலே அவர்களை வசிக்கும்படி செய்தார்கள் அவர்களுடைய பெற்றோர். ஏன்னா ஒரே பெண் அல்லவா, அதனால் என்ன நடந்ததுன்னு பாருங்க. அவரும் வணிகர் குலத்தை சேர்ந்தவர்னு சொன்னோம், பரமதத்தன். அவர் ஒரு வியாபாரத்தின் பொருட்டு கடை வைத்திருந்தார். அந்த கடையிலே அமர்ந்து வணிகத்தில் ஈடுபடுவார். ஒரு நாள் என்ன ஆச்சுது, அவருடைய வணிக நண்பர் ஒருவர் அவருடைய கடைக்கு வந்தார் நலம் விசாரிப்பதற்கு பொருட்டு. அப்பொழுது தன்னுடைய தோட்டத்தில் காய்த்தது என்று இரண்டு மாங்கனிகளை கொடுத்து விட்டு சென்றார். மிகவும் நன்றாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் என்று கொடுத்து விட்டு சென்றார். மதிய வேளை அப்பொழுது கடையில் ஒரு உதவியாளரை அழைத்து இந்த இரண்டு மாங்கனிகளை தம்முடைய இல்லத்தில் சேர்க்குமாறு கூறினார். புனிதவதி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மதிய உணவு தயாராகிக்கிட்டு இருக்கு, அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த உதவியாளர் வராரு, இரண்டு மாங்கனிகளை கொடுக்குமாறு சென்றார் அப்படின்னு சொல்றாரு. அதை வாங்கி அம்மையார் வைத்து விடுகிறார்கள் அடுக்கலையில், சமையல் அறையில். அப்பொழுது பார்த்து பாருங்க, ஒரு சிவனடியார் வராரு.
அம்மா இங்க யாராவது இருக்கீங்களா, எனக்கு பசியா இருக்கே அப்படின்னு வராரு. மதிய வேளை இன்னும் வெஞ்சனம் சமைக்கவில்லை, உணவு மட்டும்தான் தயாராக இருக்கிறது. சற்று பொறுத்து கொள்ளுங்களேன் ஐயான்னு புனிதவதியார் சொல்றாங்க. உள்ள அழைச்சிட்டு வராங்க சிவனடியாரை. விருந்து சாப்பிட்டு விட்டு போங்க அப்படின்னு உபசரிக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு சிவனடியார், எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இப்போ உங்களால அன்னம் சமைத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ என்ன பண்றாங்க புனிதவதியார், அப்போ தயாரா இருந்தது சாதம் மட்டும்தான், தயிர் இருந்தது. அதை வச்சு என்ன பண்றாங்க, சாப்பாடு தயாராயிடுச்சு நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. சிவனடியாருக்கு வாழை இலையில சாப்பாடை பரிமாறுறாங்க, தயிரும் விட்டுடுறாங்க. அப்போ வெஞ்சனத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு உதவியாளர் வந்து கொடுத்துட்டு போனார் இல்லையா இரண்டு மாங்கனிகள், அதுல ஒன்றை எடுத்து அதை நறுக்கி கொடுக்குறாங்க, வெஞ்சனமா பயன்படுத்திக்கட்டும் அப்படின்னு சிவனடியாருக்கு. சிவனடியாருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா தக்க சமயத்துல உணவு கிடைச்சது இல்லையா, பசிக்கு சாப்பிட்டுட்டு நன்றி கூறிட்டு போயிடுறாங்க. அம்மையார் தம்முடைய வேலையை தொடர்றாங்க. ஏன்னா மதிய வேலைக்கு கணவர் வந்துடுவார் இல்லையா, சாப்பாடு தயாரா இருக்கணும் இல்லையா, பசியோடு வருவாரே. அந்த அம்மையார் என்ன பண்றாங்க, சாப்பாடெல்லாம் தயார் பண்றாங்க. மதிய வேலை வந்தது. பரமதத்தர் வீட்டுக்கு வராரு. சாப்பிட்டு விட்டு சிறிது ஓய்வெடுத்து விட்டு பிறகு நாம கடைக்கு போகலாமே அப்படின்ற எண்ணம் வந்த உடனே கேட்கிறாரு, புனிதவதி நான் ஒரு உதவியாளர் மூலமா ரெண்டு மாங்கனிகளை கொடுத்தனே, வந்து சேர்ந்ததா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க, வந்து சேர்ந்ததுங்க அப்படி. ஆனா சிவனடியார் வந்து உணவு சாப்பிட்டதையோ அவருக்கு தான் ஒரு மாங்கனியை கொடுத்ததையோ அம்மையார் சொல்லவில்லை. வந்து சேர்ந்ததா என்ற கேள்விக்கு கிடைத்தது என்று பதில் கூறினார்கள். சாப்பாடு தயாராயிற்று. சாப்பிட உட்கார்றாரு. அப்போ புனிதவதி என்ன பண்றாங்க, எல்லாம் தயாரா வச்சுடுறாங்க. இவருக்கு ஞாபகம் வருது, ரெண்டு மாங்கனிகள் கொடுத்தேன் இல்லையா, ஒன்னை நறுக்கி கொண்டு வா, நல்லா இருக்குதுன்னு சொன்னார் என்னுடைய நண்பர், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. புனிதவதி என்ன பண்றாங்க, ரெண்டுல ஒண்ணு இருக்கு இல்லையா, ஒண்ணு சிவனடியாருக்கு கொடுத்துட்டாங்க. ஒன்னை நறுக்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சுவைத்து சாப்பிடுறாரு பரமதத்தர். சாப்பிட்டுட்டு சொல்றாரு, ரொம்ப சுவையா இருக்கே, இன்னொன்னையும் கொண்டு வா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ புனிதவதியார் யோசிக்கிறாங்க, ஏன்னா ஒண்ணு கொடுத்துட்டோம் இல்லையா சிவனடியாருக்கு, இப்போ எங்க போவாங்க இன்னொன்னுக்கு? ஆனா என்ன பண்றாங்க, பூஜை அறையில போயிட்டு சிவபெருமான் மீது அவர்களுக்கு மிகுந்த பக்தி, சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு இறை பக்தியின் மீது நாட்டம். கையை நீட்டி கேட்கிறாங்க, கிடைக்குமா கிடைக்காதான்ற சந்தேகம் அவங்களுக்கு இல்லை. கையை நீட்டி, சிவபெருமானே என்னுடைய கணவர் கேட்கிறார், இன்னொரு மாங்கனியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. சிவபெருமானுடைய கருணை பாருங்க, இன்னொரு மாங்கனியை கொடுக்கிறாரு.
அவங்க கையில. என்ன பண்றாங்க புனிதவதியார்? அதை நறுக்கி எடுத்துக்கிட்டு போயிட்டு கணவருக்கு பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்டு பார்க்கிறார் பரமதத்தர். முன்னை விட இது சுவையாக இருக்கிறது, அதிக சுவையா இருக்கிறது, எப்படி அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா ஒரே தோட்டத்தில் காய்த்த இரண்டு மாங்கனிகள் தானே கொடுத்துட்டு போனார் நண்பர், இது மாறுபட்டு அல்லவா இருக்கிறது. இதை கேட்ட உடனே புனிதவதியார் உண்மையை சொல்லிடுறாங்க. நீங்க ரெண்டு மாங்கனிகள் கொடுத்தீங்க, ஒன்று சிவனடியாருக்கு கொடுத்துட்டேன், இன்னொன்று உங்களுக்கு நறுக்கி கொடுத்தேன். நீங்க இன்னொன்று கேட்கும்போது நான் என்ன பண்ணேன், பூஜை அறையில போயிட்டு சிவபெருமான் கேட்டேன், அவரு கொடுத்தாரு அப்படின்னு சொன்ன உடனே இவரு நம்ப தயாரா இல்லை. எடுத்ததோ மனித பிறவி, நாம பெரிய சித்தர் இல்லையே, கை நீட்டு கேட்டா கொடுக்கறதுக்கு இறைவன், அதனால நீ பொய் சொல்றியா, நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ புனிதவதியார் என்ன பண்றாங்க, உண்மையை நிரூபிக்கிறதுக்காக பூஜை அறையில போயிட்டு கண்ணை மூடி நமச்சிவாய மந்திரத்தை நெஞ்சில ஓதி கை நீட்டு கேட்கிறாங்க. இறைவா, என்னுடைய கணவர் நம்ப மாட்டேன்றாரு, நீங்க திரும்பவும் இன்னொரு மாங்கனியை கொடுத்தாதான் இவரை நம்புவாரு, நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே கையை நீட்டின உடனே இன்னொரு மாங்கனி வந்து விழுந்தது. என்ன அதிசயம்! பார்க்கிறாரு, ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிடுறாரு பரமதத்தர். என்னன்னு சொல்ல முடியும்? மனித பிறவினா சொல்ல முடியும் புனிதவதியார? தெய்வ பிறவி அல்லவா? கை நீட்டு கேட்ட உடனே மாங்கனி கிடைக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவர்களோட இல்லற வாழ்வில் நாம் ஈடுபடலாமா? தவறல்லவா? தெய்வம் மாதிரி வணங்கணும் இல்லையா அவங்கள? அதை நினைச்ச உடனே இவரு அதிர்ச்சி ஆயிடுறாரு. கையில இருந்த மாங்கனி மறைஞ்சிடுது. அன்றிலிருந்து இவருக்கு ஒரு எண்ணம் வேரூன்ற ஆரம்பித்து விட்டது. இவர்களோடு இல்லற வாழ்வில் ஈடுபடக்கூடாது, நாம இவங்களை பிரிஞ்சிடணும், இவங்களை தெய்வமா மதிக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துடுறாரு. கடல் கடந்து பல வணிகங்கள் செய்கிறாரு இல்லையா? அதனால என்ன பண்றாரு, ஒரு நாள் பல பண்டங்களை ஏற்றி கொண்டு கப்பல்ல ஏறி போயிடுறாரு பாண்டிய நாட்டுக்கு. அங்க மதுரைக்கு வராரு. வந்து தனக்கு ஏற்ற ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து கொள்கிறார். அங்கேயே மணம் முடித்து மன வாழ்வையும் தொடங்கி விடுகிறார். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்து விட்டது. அதற்கு புனிதவதியார் என்றே பெயரிட்டு விடுகிறார் பரமதத்தர். இங்க என்ன நடந்தது பாருங்க. காரைக்காலில் கணவனையே நினைச்சுக்கிட்டு வாழறாங்க. ஆனா வணிகத்துக்குன்னு வெளியே சென்றவர் இன்னும் வரல, கப்பல்ல போனவர் இன்னும் வரலையே, திரும்ப என்ன காரணமோ அப்படின்னு இவங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஊரை சேர்ந்தவங்க சொல்றாங்க, நாங்க பரமதத்தரை பாண்டிய நாட்டுல பார்த்தோம், மதுரையில அவரு வேற ஒரு பொண்ணோட மனம் முடித்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்?
புனிதவதியாரோட பெற்றோர்கள் கிளம்பி போறாங்க பாண்டிய நாட்டுக்கு. கிளம்பி போயிட்டு நம்ம நீதி கேட்கணும் இல்லையா? இப்படி ஒரே பெண்ணு வாழ முடியாம இங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, எவ்வளோ பெரிய கொடுமை. நேர்ல போயிட்டு நியாயத்தை கேட்டுடுவோம் அப்படின்னு கிளம்பி போறாங்க பெண்ணையும் கூட்டிக்கிட்டு. பாண்டிய நாட்டுக்கு வராங்க. ஒரு ஆள் மூலமா சொல்லி அனுப்புறாங்க, நீங்க வரணும், உங்களை பார்க்க நாங்கெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்போ பரமதத்தர் கொஞ்சமும் அதிர்ச்சி அடையலை. தன்னுடைய மனைவி, இரண்டாவது மனைவியும் பெண்ணையும் கூட்டிக்கிட்டு வராரு. வந்து என்ன பண்றாரு பாருங்க, புனிதவதியாரை பார்த்த உடனேயே காலில் விழுந்துடுறாங்க. கணவரே தன் காலில் விழுந்ததை பார்த்து புனிதவதியார் யோசிக்கிறாங்க. அப்ப சொல்றாரு பரமதத்தர், நாம வணங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்க இவங்க, இவங்க தான் நம்முடைய தெய்வம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, தன்னுடைய பெண்ணை காட்டி இவளுக்கு உன்னுடைய பெயரையே வைத்திருக்கிறேன் புனிதவதியார் அப்படின்று சொல்றாரு. இதை கேட்ட உடனே புனிதவதியார் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. தம்முடைய இல்லற வாழ்வு சிவபெருமானால் முடிக்கப்பட்டது, இறை வாழ்வு தொடங்கியாயிற்று அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. அன்றிலிருந்து என்ன பண்றாங்க, தம்முடைய கணவன் தம்மோடு வாழ்வதற்கு மட்டுமே இந்த உடம்பு மனித பிறவி, அவர் வேண்டாம்னு நீங்கிட்டாரு, இதுக்கு மேல தம்முடைய இந்த மனித உடம்பு வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டு சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க, எனக்கு இந்த மனித தேகம் வேண்டாம், இந்த சதையாலான தேகம் வேண்டாம், எனக்கு பேய் வடிவம் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. சிவபெருமான் கொடுக்கிறாரு. அன்றிலிருந்து காரைக்கால் அம்மையார் என்றுதான் அவரை அழைக்க வேண்டும், புனிதவதியார் என்று சொல்லுவது கூடாது. ஏன்னா இல்லற வாழ்வு முடிந்து விட்டதல்லவா. பிற்பாடு முழுமையுமே தம்மை இறைப்பணியில் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். இறை பக்தியிலேயே அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு எண்ணம், கைலாயம் சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும், கண்ணார இறைவனை காண வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருந்தது. என்ன பண்றாங்க பாருங்க, பேய் வடிவம் தாங்கிட்டாங்க இல்லையா புனிதவதியார். கைலை மலை புனிதமான மலை, அதன் மீது கால்களால் ஏறி செல்லலாமா? தவறல்லவா? தலையால நடந்து செல்றாங்களாம். கைலை மலைக்கு தலையால நடந்து சென்ற பெண்மணி என்று தான் இவங்களை சொல்லணும். தலையால நடந்து வரும்போது கைலை மலை உச்சியில இருக்கிற சிவபெருமான் பார்வதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி கேட்கிறாங்க, இவங்க யாரு அப்படின்னு. ஏன்னா பேய் வடிவம் தாங்கிக்கிட்டு வராங்க இல்லையா, தலைகீழாதானே நடந்துட்டு வராங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, உமையே இவர்கள் அம்மையார்னு சொல்றாங்க. தாயும் எலி தந்தை எலின்னு தான் திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமான்னு சொல்றாரு. ஆனா சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட நாயன்மார். இது இறைவனிட்ட திருநாமம்.
வந்து பார்க்கறாங்க புனிதவதியார், கண்ணார தரிசிச்சிட்டாங்க. அப்போ சிவபெருமான் கேட்கிறாரு, உமக்கு என்ன வேண்டும் கேட்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இறைவா இனி பிறவாமை வேண்டும், ஆனா மீண்டும் பிறப்புண்டாகில் உம்மை மறவாமை வேண்டும்னு கேட்கிறாங்க. உம்மை மறக்கக்கூடாது, உன்னுடைய திருவடியை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம வேற ஒன்றும் கேட்கிறாங்க, உம்முடைய நடன காட்சியை நான் பார்த்து ரசிக்க வேண்டும், அது என்னுடைய விருப்பம் அப்படின்னு பணிவோட கேட்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, நீ திருவாலங்காட்டுக்கு வா, அங்கே எம்முடைய நடன காட்சியை நாம் காட்டுகிறோம், கண்ணார தரிசிக்கலாம் அப்படின்னு அருள் கொடுக்கிறாரு சங்கரன். அம்மையார் என்ன பண்றாங்க, திருவாலங்காட்டுக்கு வராங்க. அங்க பாடின பாடல்கள் தான் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள்னு சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு பாடல்கள் அடங்கிய பதிகங்கள். அற்புத திருவந்தாதி என்ற பாடலையும் பாடியுள்ளார். திருவிரட்டை மணிமாலை என்ற பதிகங்களையும் பாடியுள்ளார். இவை அனைத்தும் பதினோராம் திருமுறையில் வரும். இசைத்தமிழின் முன்னோடி என்று காரைக்கால் அம்மையார் அழைக்கப்படுகிறார். என்ன காரணம்னா, நாம் இப்போ பன்னிரு திருமுறை படிக்கிறோம். தேவார பதிகங்களுக்கு முன்னோடின்னு சொன்னா அவங்க தான். அந்த அமைப்பை பின்பற்றி தான் இப்போவும் அவங்க பாடல்கள் புனையறாங்க. திருவந்தாதின்னு சொல்லணும் இல்லையா, அற்புத திருவந்தாதி. இந்த அந்தாதி முறையை அறிமுகப்படுத்தியவரும் காரைக்கால் அம்மையாரே. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நாம சிவன் பிரகாரங்கள்ல பார்க்கலாம். உட்கார்ந்துகிட்டு ஒரு அம்மையார் இருக்கிறார்னு சொன்னாக்கா அது காரைக்கால் அம்மையார் தான். இல்லற வாழ்வு முடிந்தாலும் என்னுடைய இறை வாழ்வு தொடங்கும் என்று முடிவெடுத்து இறைவனையே சிந்தித்து இறைவனுடைய திருவடியை அடைந்து திருவாலங்காட்டில் அவருடைய நடன காட்சியும் பார்த்த காரைக்கால் அம்மையார் நம்மால் வணங்கப்படக்கூடியவர். அவருடைய திருத்தொண்டு அளவிடற்கரியது. ஏன்னா எத்தனை ஒரு தொண்டு செஞ்சிருக்காங்க பாருங்க. கணவன் வேண்டான்னு சொன்ன உடனே மனித தேகத்தை துறந்தாங்க, இறை நினைப்ப உள்ள வச்சாங்க மனதுக்குள்ள. திருவந்தாதின்ற முறையை அறிமுகப்படுத்தினாங்க. தேவார பதிகங்களுக்கு முன்னோடியாகவும் இருந்திருக்காங்க. இத்தகைய சிவனடியாரை நாம் வணங்க வேண்டும். காரைக்காலில் இப்பொழுதும் ஒரு மாதமாக கொண்டாடப்படுகிற ஒரு விழாவாக மாங்கனி திருவிழா நடக்கிறது. சிவனடியாருக்கு இவர் என்ன கொடுத்தார்? தயிர் அன்னமும் மாங்கனியும் கொடுத்தார் இல்லையா? அதை நினைவுபடுத்தும் விதமாக புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இப்பொழுதும் அந்த திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாமும் வணங்குவோமே சிவனடியார்களை, வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவநெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.